ஜனவரி 2025 14 செவ்வாய்க்கிழமை அசரிலிருந்து ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமான திக்ரு மஜ்லிஸ் புதுக்கோட்டையில் மணப்பட்டி என்ற இடத்தில் இருக்கக்கூடிய மணப்பட்டி என்ற ஊரில் இருக்கக்கூடிய கோல்டன் திருமண மகளில் நடைபெறுகிறது. ஆகவே அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பெண்கள் தங்களுடைய துணையுடன் வரவும், பெண்கள் தங்குவதற்கும் ஆண்கள் தங்குவதற்கும் தனித்தனி இடவசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் உணவு நம்முடைய மஜ்லிஸ் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மஜ்லிஸிலே திக்ர் சம்பந்தமாகவும் நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வும் வழங்கப்படும். ஆகவே அனைவரும் கட்டாயம் கலந்து பயன்பெறுங்கள். பெண்களுக்கு பரக்கத்தாலிமா என்று சொல்லக்கூடிய உஸ்தாத் அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பார்கள். திக்ரு, இதய திக்ருன்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த வலிமார்கள் செய்த திக்ர் பயிற்சி கொடுப்பார்கள். இதை நீங்கள் கற்றுக்கொண்டு இந்த திக்ரை தினமும் 20 நிமிடங்கள் காலை மாலை செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரகாசம், உள்ளத்திலே ஒரு பிரகாசம், தொழுகையிலே ஒரு பிரகாசம், தொழுகையிலே ஒரு ஆர்வம், மன பரிசுத்தம் கிடைக்கும். இவை அனைத்தும் தரக்கூடிய மிக சிறந்த இந்த திக்கரை, ரகசிய திக்கரை நாம் சொல்லித் தருகின்றோம். பெண்களுக்கு பரக்காத் அலிமா சொல்லித் தருவார்கள். அவருடைய நம்பர் 86 10 62 44 88. நீங்கள் புதுக்கோட்டைக்கு வந்து இந்த நம்பருக்கு கால் செய்தால் புதுக்கோட்டையிலேருந்து திருமயம் செல்லக்கூடிய பஸ் எல்லாமே, திருமயம், காரைக்குடி, மதுரை செல்லக்கூடிய பஸ்ஸு எல்லாமே மணப்பட்டி வழியாக செல்லும். அதில் நீங்கள் டவுன் பஸ்ஸில் வந்தீங்கன்னா 6, 9 இந்த ரெண்டு பஸ்ஸும் செல்லும். அங்கேருந்து 10 ரூபா தான். இறங்கின உடனே மணப்பட்டியில் இறங்கின உடனே வலது பக்கம், சார் இடது பக்கம் பார்த்தீங்கன்னாவே திருமண மகள் நன்றாக தெரியும். இல்லை வந்துவிட்டு நீங்கள் அங்கேருந்து கால் பண்ணால் உங்களுக்கு கார் வசதி ஏற்பாடு செய்யப்படும். அதுக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு அழைக்கலாம். இன்னொரு நம்பர் இருக்கிறது, பொறுப்புதாரி கார் வேணும்னு சொன்னால் 99 65 95 71 41. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை மேலே உள்ள ஆலிமாவுக்கு கால் பண்ணாலும் அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆகவே அவசியம் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மற்றபடி இங்கு இந்த திக்கரை கற்றுக்கொள்வதனாலே நமக்கு 5 நேரம் தொழக்கூடிய பாக்கியமும் தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியம், முராக்காபாவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தருவான். அது மாத்திரம் இல்லாமல் திக்ர் செய்துவிட்டு முராக்காபாவிலே கௌபத்துல்லாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தாலா தருவான். இது போன்ற பலவிதமான சிறப்பு அம்சங்களை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அவன் தான் நாடுகளுக்கு இதை கொடுக்கின்றான். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று, அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை அசரிலிருந்து தொடங்குகிறது. நாளை இஷா வரையிலும் இருக்கிறது. வெளியூரில் வந்தீங்கன்னு சொன்னால் இஷா நைட்டு தங்கியிருந்துட்டு காலையில் என்ன செய்யலாம், நீங்கள் போகலாம். பஸ் வசதி உங்களுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா செவ்வாய், புதன், வியாழக்கிழமை மதியம் வரை இருக்கிறது. விரும்பினா மதியம் வரை இருக்கலாம், இல்லை காலையிலே ஃபஜ்ர் முடிச்சுட்டு செல்லலாம். ஆகவே எல்லா விதமான வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இது வருடாந்திர இஸ்திமா, வருடா வருடம் நடக்கக்கூடிய இஸ்திமா. ஆகவே பல ஊரில் இருக்கக்கூடியவர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் படித்தரம் வாங்கியிருக்கிறீர்களோ அவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். அடுத்த படித்தரத்திற்கு உங்களுடைய பெயர் கொடுக்கப்பட்டு படித்தரங்கள் வாங்கி தரப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பான வாய்ப்பை பயன்படுத்த உதவி செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபோன் நம்பரு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்குங்க. அல்லாஹ் உதவி செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.